வணக்கம், நான் உங்கள் சுகுமார். மகாபாரத கதை தான் நான் உங்ககிட்ட முழுமையாக சொல்ல போகிறேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி உங்களுக்கு புரியக்கூடிய விதத்தில் இந்த கதை வந்து கண்டிப்பாக வந்து அமையும்னு சொல்லிட்டு நான் வந்து நினைக்கிறேன். இந்த முழு கதையை என்னால் வந்து ஒரு வீடியோவில் வந்து கண்டிப்பாக சொல்லி முடிக்க முடியாது. அதற்காக நான் வந்து மொத்தமாக 3 வீடியோக்களை வந்து மேக் பண்ண போகிறேன். இந்த வீடியோவை கம்பேர் பண்ணும்போது அடுத்த வீடியோ இன்னும் நல்லாயிருக்கும், அடுத்த வீடியோ இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குன்றதை வந்து நான் வந்து சொல்ல ஆசைப்பட்றேன். ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய கதை சொல்லக்கூடிய அந்த திறமையை வந்து நான் வளர்த்துக்குன்றதை தான் உங்கள்கிட்ட வந்து சொல்ல வரேன். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் ஐக்கனை மிஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த மகாபாரத கதையை எந்த மாதிரி கதை அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ உங்கள் ஊர்லேயே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, பங்காளிங்க இருப்பாங்க, அண்ணன் தம்பிங்க இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒன்றாவே இருக்க மாட்டாங்க. நல்லாவே ஒரு காலகட்டத்தில் வந்து இருந்திருப்பாங்க. ஆனால் எப்போ வந்து இவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆச்சோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பிங்க ஒத்துமையாகவே இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு சண்டை, நிலத்து சண்டை, இந்த பக்கம் வந்து காலை வச்சுட்டோம், மாடு இந்த பக்கம் வந்துடுச்சு, உன் குழந்தை இந்த பக்கம் வந்துடுச்சு, ஏதாவது ஒரு விஷயம், ஏதாவது ஒரு காரணம். மரங்குதுன்னா மரத்தில் இருக்கிற குப்பை வந்து தம்பி வீட்டுக்கு வந்துருச்சுன்னா கூட தம்பி வந்து எகிரிவான். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் கிராமப்புறங்களில் நிறைய வந்து நடக்கும். ஸோ மகாபாரத கதையும் அதே மாதிரி தான், அண்ணன் தம்பிக்குள்ளே நடந்த கதை தான் இந்த மகாபாரத கதை. இதை விட என்னால் வந்து ஷார்ட்டாக வந்து சொல்ல முடியாது. யார் யார் அந்த அண்ணன் தம்பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தான் திருதராஷ்டிரன், இன்னொருத்தர் யார் அப்படின்னா பாண்டு. திருதராஷ்டிரன் அப்படின்ற இவருக்கு பார்த்தீங்கன்னா கண்ணு தெரியாது. பாண்டு அப்படின்ற இவருக்கு பார்த்தீங்கன்னா தோல் நோய் இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது திருதராஷ்டிரனுக்கு வந்து திருமணமாகுது. காந்தாரி அப்படின்ற பெண்ணை பார்த்தீங்கன்னா மணம் முடிக்கிறாரு. ஸோ அவர்களுக்கு 100 குழந்தைகள் வந்து பிறகுது. 100 குழந்தைகள் பிறக்குது. அதில் முதலாவதாக பிறந்த குழந்தை தான் நம்முடைய துரியோதனன் அவர்கள். ஸோ இந்த 100 குழந்தைகளுமே கௌரவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து நம்முடைய பாண்டு பார்த்தீங்கன்னா குந்தி அப்படின்றவங்களை வந்து மணம் முடிக்கிறாரு. அவங்கள மட்டுமே கிடையாது, மாந்திரி அப்படின்ற இன்னொரு பெண்ணையும் வந்து மணம் முடிக்கிறாரு. 2 கல்யாணம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பண்ணியிருக்காரு. முதல் மனைவி குந்திக்கு பிறந்தவர்கள் தான் பார்த்தீங்கன்னா 3 மகன்கள், தருமன், பீமன், அர்ஜுனன். அடுத்து மாத்ரி அப்படின்ற இந்த பெண்ணுக்கு பிறந்தவர்கள் தான் நகுலன், சகாதேவன் அப்படின்ற இவங்க. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா இவங்க 5 பேரும் வந்து பாண்டவர்கள் என அழைக்கப்படுகின்றனர். ஸோ இவங்களுக்குள்ள என்னடா பிரச்சனை அப்படின்னா திருதராஷ்டிரன் அப்படின்ற இவருக்கு வந்து கண்ணு தெரியாது. ஸோ இப்படி வந்து கண்ணு தெரியாமல் இருக்கிறனால அந்த இடத்துல கண்ணு தெரியாதவங்க வந்து ஒருத்தவங்க வந்து நாட்டை வந்து ஆள்றதா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டு வந்து ஆட்சி அமைக்க சொல்கிறாங்க. பாண்டு தலைமையில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஆட்சி நடக்குது. இங்கே வந்து பாண்டு வந்து ஆட்சி செய்கிறனால அண்ணன் இருக்கும்போது தம்பிக்கு ஆட்சி அப்படின்ற அந்த ஒரு வெறுப்பு பார்த்தீங்கன்னா கௌரவர் மத்தியில் வந்து அப்பத்திலிருந்தே வந்து இருந்திருக்கு. இந்த பிரச்சனை வந்து இன்னும் வந்து முற்றிருக்கு. எப்போ அப்படின்னா இந்த மாதிரி பாண்டவர்களுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருந்து அவர் வந்து இறந்து வந்து போயிடுறாரு. ஸோ இப்படியே இருக்கும்போது அந்த பாண்டு இருக்காங்களே, ஸோ அவங்களுடைய இரண்டாவது மனைவி மாதிரி அவங்களும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இறந்த பிறகு அந்த தீயிலே பார்த்தீங்கன்னா உடன்கட்டை ஏறக்கூடிய இந்த ஒரு விஷயத்தையும் வந்து செஞ்சுருக்காங்க. இப்படி இருக்கும்போது பாண்டு வந்து இறந்துட்டாரு, நாட்டை ஆளக்கூடிய மன்னர் வந்து இறந்துட்டாரு. ஸோ அடுத்த மன்னர் யார் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழும்புது. ஸோ இந்த இடத்துல வந்து எல்லாரும் வந்து என்ன நினைச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக கௌரவர்களில் மூத்த மகனான யார் அப்படின்னா நம்முடைய துரியோதனன் அவர்கள் தான் வந்து கண்டிப்பாக வந்து அரியணையில் வந்து அமர போகிறார், அவர் தான் வந்து நாட்டை ஆள போகிறாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே நினச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு வேலையில் என்ன ஆகுது அப்படின்னா, இங்கே வந்து மூத்த மகனான தருமன், அதாவது பாண்டுவின் மூத்த மகனான தருமன் அவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து மன்னராக வந்து முடிசூடுறாரு. இந்த விஷயம் வந்து அவங்களுக்கு வந்து பிடிக்கல. ஏன்டா அங்கேயே பல பிரச்சனை, அண்ணன் தம்பிக்குள்ள அவங்களுக்குள்ளேயே வந்து 1008 பிரச்சனை இருந்துச்சு. இப்போ அவங்களே வந்து அமைதியாகி போயிட்டாங்க. நீங்கள் எதுக்குடா தேவையில்லாம வந்து நான் தான் வந்து மன்னனாகன்னு சொல்லிட்டு எதுக்குடா இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு தருமன் மன்னனாக ஆனது பார்த்தீங்கன்னா கௌரவர்களுக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கலை. பொறுமை காத்துன்னு நாங்கள் என்னைக்கு வந்து இவங்களை வந்து வச்சு செய்யலாம், என்னைக்கு வந்து இந்த பாண்டவர்களை வந்து வச்சு செய்யலாம்னு சொல்லிட்டு நம்மாலும் பார்த்தீங்கன்னா வந்து டைம் பார்த்து காத்துட்டு இருந்தார். ஸோ இப்படி இருக்கும்போது ஒரு சம்பவம் நடக்குது. இந்த சம்பவம் வந்து எப்போ நடந்தது அப்படின்னா, அதாவது நம்ம பாண்டவர்கள் எல்லாரும் பிறப்பதற்கு முன்பாகவே இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நம்முடைய குந்தி அவர்கள் வந்து இளம் பருவ பெண்ணாக வந்திருக்காங்க, சின்ன பொண்ணாக வந்திருக்காங்க. ஸோ அப்படி வந்து சின்ன பொண்ணாக இருக்கும்போது அவங்க வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முனிவர் ஒருத்தர் வந்திருக்காங்க. ஸோ அப்படி வந்து அந்த முனிவர் வந்து வரும்போது அந்த முனிவரை பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நல்லா வந்து கவனிச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான உணவு கொடுக்குறதா இருக்கட்டும், அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. அவங்க உறங்குறதுக்கான இடமா இருக்கட்டும், இல்லை சாப்பிட்றதுக்கான இடமா இருக்கட்டும், எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து செஞ்சு கொடுத்ததுனால அந்த முனிவருக்கு வந்து பிடிச்சி போயிடுது. உங்களுக்கு வந்து என்ன வரம் வேண்டும்னு சொல்லிட்டு கேளுங்க மகளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குந்திக்கிட்ட சொன்னோடனே இவங்களும் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் என்ன கொடுத்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்க உடனே நம்மால் வந்து என்ன சொல்லிடுறாரு அப்படின்னா, உனக்கு என்ன வேண்டுமோ அதை நீ விரும்பிய கலவிடலும் வந்து கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வரத்தை பார்த்தீங்கன்னா நம்மால் வந்து கொடுத்துருவாரு. இப்படி வந்து கொடுத்த உடனே அப்போ அந்த நேரத்தில் வந்து குந்தின்ற பொண்ணு பார்த்தீங்கன்னா சின்ன பொண்ணு, சின்ன குழந்தை. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த குழந்தை வந்து என்ன பண்ணுது அப்படின்னா விளையாட்டுத்தனமாக சூரியனை பார்த்து அவர் வந்து கொடுத்தாரு, இது வந்து நடக்க போகுது. அதாவது நம்ம எப்படி பாபா படத்தில் ரஜினி அவர்கள் வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்கு அந்த பட்டத்தை வச்சு வந்து ஒரு ப்ராஜெக்ட் வந்து பண்ணுவார்ல. ஸோ அந்த மாதிரி நம்ம குந்தி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ப்ராஜெக்ட் வந்து பண்ணுறாங்க. இந்த மாதிரி வந்து சூரிய பகவானை நோக்கி இந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சூரிய பகவானை நோக்கி வந்து வேண்டுறாங்க. உடனே வந்து சூரிய பகவான் கண் முன் தோன்றி ஒரு குழந்தையை வந்து கொடுத்துட்டு வந்து மறைஞ்சும் போயிடுறாரு. இவங்களுக்கு வந்து ஒரே ஆச்சரியம், என்னடா அது குழந்தை வேறு பிறந்துச்சு, நம்ம வந்து சின்ன பொண்ணாக இருக்கோம், நம்ம கையில் குழந்தை இருக்குது, நம்மளை வந்து 4 பேர் கேட்டாங்கன்னா நம்ம வந்து என்ன சொல்கிறது, இந்த வயசு சின்ன வயசு, இந்த இளம் பருவ பெண்ணாக இருக்கிற இப்போவே நம்ம கையில் குழந்தை தான் 4 பேர் வந்து நம்மளை என்ன நினைப்பாங்க அப்படின்ற அந்த ஒரு மன விரக்தியில் குந்தி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த குழந்தைய ஒரு சின்னதொரு கூடையில் வச்சு அப்படியே வந்து ஆத்தங்கரில் வந்து வச்சு விட்றாங்க, ஆற்றுல வந்து வச்சு விட்றாங்க. உடனே அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஆற்றுலேயே போகுது. அப்படியே ஆற்றுலேயே போயிட்டு எங்கே போகுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தேரோட்டிக்கிட்ட வந்து போய் சேருது. தேரோட்டி அந்த குழந்தைய வந்து வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு போனோடனே அவங்க வீட்டில் வந்து ஏதாவது சண்டை போட்டாங்களா அப்படின்னா இல்லை. ஏன் அப்படின்னா இந்த தேரோட்டிக்கும் அவங்க மனைவிக்கும் வந்து திருமணமாகி ரொம்ப நாள் ஆகுது, அவங்களுக்கு வந்து குழந்தை இல்லை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து மனம் உடஞ்சி போயிருந்தாங்க, நம்மளுக்கு வந்து குழந்தை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஏங்கிட்டு இருந்த அந்த ஒரு நேரத்தில் ஆற்றுல ஒரு குழந்தை வந்ததுனால இந்த குழந்தைய தங்க குழந்தையாக நினச்சி இவங்க வந்து வளர்த்துறாங்க. அப்படி வளர்த்தப்பட்ட அந்த ஒரு குழந்தை தான் கர்ணன் அப்படின்ற இந்த ஒரு குழந்தை. கர்ணன் பின்னால் வந்து கௌரவர்கள், அதாவது பாண்டவர்கள் தான் அண்ணன் தம்பிகள், சொந்த அண்ணன் தம்பிகள்னு தெரிஞ்சுமே அவங்க கூட வந்து சேராமல் நம்ம இவங்க கூட, அதாவது கௌரவர்கள் கூட வந்து நின்னார். அதற்கான காரணம் என்ன அப்படின்றத வந்து வரக்கூடிய வீடியோக்கள் வந்து பார்க்கலாம். ஸோ இப்படி இருக்கும்போது இவங்களுக்குள்ளே வந்து எப்படி வந்து சண்டை வந்து முடிச்சு, இப்போ வந்து தர்மன் அவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து மன்னராக வந்து முடிசூடிட்டார். அந்த மன்னராக வந்து முடிசூடினோடனே அங்கே வந்து நம்ம துரியோதனுக்கு வந்து பிடிக்கல, கௌரவருக்கு பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து பிடிக்கல. தர்மனை வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து அரியணையில் வந்து விடக்கூடாது, அந்த இடத்துல நாம தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து ஸ்கெட்சு போடுறாங்க. ஸோ இப்படி வந்து ஸ்கெட்சு போடக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் நம்மால் துரியோதனன் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, இந்த மாதிரி பாண்டவர்களுக்கு வந்து அழைப்பு எடுக்கிறார். என்ன அப்படின்னா, புதுசாக வந்து ஒரு மாளிகை வந்து நம்முடைய துரியோதனன் அவர்கள் வந்து கட்டுறாரு. அந்த மாளிகையின் திறப்பு விழாவிற்கும் அதே மாதிரி அவங்கள வந்து அந்த அரண்மனையில் இருக்கக்கூடிய விஷயம் வந்து காட்டுறதுக்காகவும் அவங்கள வந்து ஒரு கெஸ்ட்டு மாதிரி வந்து கூப்பிட்றாரு. அவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த ஆசை ஆசையாக வந்து கெஸ்ட்டு மாதிரி வந்து இங்கே வராங்க. பாண்டவர்கள் எல்லாரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கெஸ்ட்டு மாதிரி வந்து உள்ளே வராங்க. ஸோ அப்படி வந்து உள்ளே வரும்போது என்னாச்சு அப்படின்னா, அந்த இடத்துல நம்முடைய துரியோதனன் அவர்கள் வந்து பயங்கரமாக ஸ்கெட்சு போடுறாரு. இவங்க எல்லாரும் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஒரு நேரத்தில் அந்த ஒட்டுமொத்த அரண்மனைக்குமே தீயை வச்சுட்டு எஸ்கேப் ஆயிடுறாரு. இந்த விஷயம் பாண்டவர்களுக்கு தெரிஞ்சு பாண்டவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவன் வந்து பயங்கரமாக பிளான் போட்டு நம்மளே தூக்கத்துக்கு போட்டான், நாம் வந்து இவன் கையில் வந்து மாட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு ரகசிய பாதை வழியாக அந்த அரண்மனையை விட்டு வெளியே வந்து போயிடறாங்க. ஸோ இப்படி வந்து வெளியே போன அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா காட்டுக்குள்ளே போகிறாங்க. காட்டுக்குள்ளே போயிட்டு மீண்டும் வராங்க. மீண்டும் வந்தவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நேரடியாக துரியோதனன் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி எங்களுக்கு வந்து நிலமிடம், அதாவது அண்ணன் தம்பிக்குள்ளே சண்டை வர வரைக்கும் தான் வந்து அமைதியாக இருப்பாங்க. சண்டை வந்துருச்சு அப்படின்னா சொத்தை பிரித்து கொடுறான்னு சொல்லிட்டு தான் வந்து கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் பாண்டவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எனக்கு வந்து நாட்டை வந்து பிரித்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே இந்த மாதிரி நம்மாலும் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட பகுதி காண்டாவனம் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட பகுதியை பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டவர்கள்கிட்ட துரியோதனன் அவர்கள் வந்து கொடுக்குறாரு. அந்த காண்டாவனம் அப்படின்ற ஒரு பகுதியை வந்து இவங்க வந்து வேற மாதிரி மாற்றுறாங்க. இந்திரபிரஸ்தம் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு நாடாக வந்து மாற்றுறாங்க. அந்த நாட்டில் இல்லாத வளங்களே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய மன்னர்கள் எல்லாருமே பொறாமப்படுற அளவுக்கு அந்த நாட்டை வந்து வளர்த்துறாங்க. இதை பார்த்த உடனே நம்ம ஆளுக்கு துரியோதனுக்கு பார்த்தீங்கன்னா செம்ம காண்டாகி போயிடுது. ஏடா நாம் ஏதோ ஒரு ஒன்றும் இல்லாத நாட்டை அவங்க கையில் கொடுத்தா அவங்க இதே இந்த மாதிரி வந்து மாற்றிட்டாங்களே, அந்த நாட்டை வந்து பிடிச்சே ஆகணும் அப்படின்ற அந்த ஒரு வெறி பார்த்தீங்கன்னா நம்முடைய துரியோதனன் அவருடைய மனசில் வந்து வருது. ஸோ இப்படியே இருக்கும்போது துரியோதனன் அவர்கள் வந்து இன்னும் ஒரு ஸ்கெட்ச் போடுறாரு. நம்மளுக்கு நேர்மையாக போய் பிடிக்கிறதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது, நம்ம வந்து கொஞ்சம் சூழ்ச்சி பண்ணால் தான் வேலைக்கு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மாமா சகுனி கூட நம்முடைய துரியோதனன் அவர்கள் வந்து சேர்ந்து பயங்கரமாக வந்து ஸ்கெட்ச் போடுறாங்க. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு அந்த பாண்டவர்கள் எல்லாத்தையும் நம்முடைய வீட்டுக்கு வந்து அழைக்கிறோம். அழைச்சி வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா பயங்கரமாக ஸ்கெட்சு போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தருமனை மட்டும் நைஸாக வந்து அப்படியே வந்து கூப்பிட்டு வராங்க. தருமனை நைஸாக கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு பகடை, அதாவது நம்ம ஊரில் தாயன்னுவாங்க, தாயை கட்ட உருட்டுறதுக்கு வந்து உட்கார வச்சுறாங்க. துரியோதனை பயங்கரமாக வந்து ஸ்கெட்சு போடுறான் அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம தர்மருக்கு வந்து புரியவே இல்லை. தர்மர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நம்ம பங்காளி தானே வந்து கூப்பிட்றாரு, ஜாலியாக வந்து விளையாடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தருமரும் வந்து கேமில் வந்து ப்ளே பண்ணுறாரு. ஸோ அப்படி வந்து ப்ளே பண்ணும்போது ஃபஸ்ட்டு தன்னுடைய நாட்டை வச்சு வந்து விளையாடுறாரு, நாட்டை வந்து இழக்கிறாரு. அடுத்து தன்னுடைய ஒட்டுமொத்த சொத்துக்களையும் வச்சு வந்து விளையாடுறாரு, அதையும் வந்து இழக்கிறாரு. அதுக்கப்புறமா தன்னுடைய தம்பிகளை வச்சு வந்து விளையாடுறாரு, அவங்களையும் பார்த்தீங்கன்னா வந்து இழக்கிறாரு. அதுக்கப்புறம் தன்னுடைய மனைவியை வச்சு வந்து விளையாடுறாரு, அவங்களையும் பார்த்தீங்கன்னா வந்து இழக்கிறாரு. அந்த இடத்துல வந்து தர்மர்கிட்ட ஒன்றுமே கிடையாது. உடனே பார்த்தீங்கன்னா நம்ம துரியோதனுக்கு வந்து பயங்கரமான கர்வம், டேய் உங்கள்கிட்ட ஒன்றுமே இல்லைடா, எல்லாமே எங்கிட்ட தான் இருக்குது, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துரியோதனை வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பாஞ்சாலி இருக்காங்களே, ஸோ அவங்களுடைய அந்த சேலையை பிடிச்சி வந்து உருவுறாரு. கேட்கறதுக்கு யாருமே கிடையாது, நான் தான் இங்கே கிங்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துரியோதனன் பாஞ்சாலி அவர்களுடைய அந்த சேலையை பார்த்தீங்கன்னா வந்து பிடிச்சி உருவுறாரு. ஸோ அப்படி வந்து உருவும்போது அந்த இடத்துல கிருஷ்ணர் அவர்கள் வந்து தோன்றி இந்த மாதிரி நம்ம துரியோதனன் இழுக்க இழுக்க பார்த்தீங்கன்னா அந்த சேலையுடைய அந்த நீளம் வந்து குறையாத மாதிரி துரியோதனன் கையே வந்து ஓஞ்சி போகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அந்த சேலை வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிசயமான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் அவர்கள் வந்து செய்கிறாரு. ஸோ இப்படி இருக்கும்போது என்னாச்சு அப்படின்னா, ஒரு கட்டத்தில் இது எல்லாம் வந்து முடிஞ்சு என்ன ஆகுது அப்படின்னா, இந்த மாதிரி துரியோதனன் வந்து பயங்கரமாக வந்து ஸ்கெட்ச் போட்டு என்ன பண்ணுறான் அப்படின்னா, இந்த மாதிரி 12 வருடங்கள் நீங்கள் வந்து வனவாசம் வந்து போகணும், அதே மாதிரி ஒரு வருஷம் வந்து நீங்கள் வந்து அஞ்ஞானவாசம் போகணும் அப்படின்ற இந்த விஷயத்தை வந்து சொல்கிறாரு. இதுக்கு முன்னாடி வந்து வேறு மாதிரி இருந்துச்சு, இந்த மாதிரி எல்லாரும் வந்து அடிமைகளாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து துரியோதனன் வந்து எதிர்பார்த்தான். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த அமைச்சரவையில் இருக்கக்கூடியவங்களாம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அடிமையாக இருக்கிறது வந்து நல்லா இருக்காது, அதற்கு பதிலாக வந்து இந்த மாதிரி வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 12 வருஷம் வனவாசம், ஒரு வருஷம் அஞ்ஞானவாசம் அப்படின்னு இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய சபையில் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாரும் வந்து முடிவு செய்கிறாங்க. வனவாசம் அப்படின்னா 12 வருஷம் இவங்க வந்து காட்டுக்குள்ளே தான் இருக்கும். ஒரு வருஷம் வந்து அஞ்ஞானவாசம் அப்படின்னா ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா நாட்டுக்குள்ளே இருக்கணும். ஆனால் நாட்டுக்குள்ளே இருந்துட்டு அந்த ஒரு வருஷமும் அங்கே இருக்கக்கூடிய அந்த துரியோதன கண்ணில் அவங்க வந்து படக்கூடாது. ஒருவேளை துரியோதன கண்ணில் வந்து பட்டுட்டாங்க அப்படின்னா அவங்க மீண்டும் 12 வருஷம் காட்டுக்குள்ளே போகணும் அப்படின்ற இந்த மாதிரியான ஒரு ஜட்ஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இடத்துல வந்து கொடுக்கப்படுது. இதன் அடிப்படையில் 12 வருஷம் இவங்க வந்து வனவாசம் வந்து போகிறாங்க. ஸோ இத்துடன் இந்த பார்ட் வந்து முடியுது. அடுத்த பார்ட்டில் இதற்கப்புறமா நடந்த கதைகளை வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். Thank you.